ஆண்டவராகிய இயேசு இன்ப வீர்த்திறந்த நற்புதமான நாளிலே நற்புதமான சுவிசேஷ பயணத்துக்கு அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன் இந்த நாளிலே ஜெயம் எடுக்கிற பலனை கர்த்த நமக்குள்ளே வைத்து வைத்திருக்கிறார் எல்லா சூழ்நிலையில எல்லா இடங்களில எப்பொழுதுமே ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளாய் கத்தரை வைப்பாரா வைப்பார்கள் நீ தோற்று போக அழைக்கப்பட்டவன் அல்ல நீ வெற்றி ஜெயமணிக்குவே அழைக்கப்பட்டவன் உடனே கடின உழைப்பு ஒரு நாளும் வீணாய் விரையமாய் போகாது உன்னுடைய உழைக்கிற உழைப்பு ஒரு நாளும் விரையமாய் வீணாய் போகவே போகாது தைரியமா இருங்க வசனம் அழைகாய் சொல்லுகிறது எஸ்தர் மூன்று பத்திலே எஸ்தர் ஏழு பத்தில் ஆமானுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது உண்மைதான் ஆனால் எஸ்தர் எந்த பட்டையும் எடுக்கவில்லை எந்த ஈட்டி எடுக்கவில்லை எஸ்தர் போர் செய்யவில்லை நூத்தி இருபத்தி ஏழு நாட்டில இருக்க யூதர்களை கலங்கடித்து கதற வைத்த அதிரவைத்த ஆமான் அழ ஆமான் கொல்லப்பட்டான் அதுதான் ரகசியமே ஈட்டி எடுக்கிற பட்டயம் எடுக்கல எதுவுமே எடுக்காம போர் செய்யாம ஆமான் கொலை செய்ய பட்டான் என்றால் ஜெயம் எடுக்கிற பட்டயம் மீட்டி எடுக்காமல் போர் செய்யாமல் எஸ்தர் ஜெயம் எடுத்தார் அல்லவா இயேசு கிறிஸ்து கூட எந்த பட்டயம் எடுக்கவில்லை பட்டயம் எடுக்காமலே உலகத்தை ஜெயித்தார் பட்டயம் எடுக்காமலே சாத்தானை ஜெயித்தார் பட்டயம் எடுக்காமலே பாவத்தை ஜெயித்தார் பட்டயம் எடுக்காமலே பாதாளத்தை ஜெயித்தார் ஹால லுய்யா பட்டயத்தை எடுத்தா பட்டல தான் விழணும் அது அல்ல அப்ப வெளிப்படுத்தின மூன்று இருபத்தி ஒன்று சொல்லுகிறது நான் ஜெயம் கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்தை அவரோடு கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தை என்னோடு கூட உட்காரும்படி அருள் செய்வேன் நம்ம வெற்றி ஜெயம் எடுத்து அவரோடு கூட உட்காரும்படியா ஹலா லுய்யா தைரியமா இருங்க சந்தோஷமா இருங்க நம்முடைய பலன் நம்மளுக்கு தெரிவதே இல்லைங்க உங்களுக்கு ஒன்று தெரியுமா சங்கீதம் பதினெட்டு முப்பத்தி நான்கு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஒன்பது சொல்லுகிறது வெண்களை வெல்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்திற்கு பழக்கி வைக்கிறார் ஆனா லூயா உம்முடைய ரட்சிப்பின் கடகத்தையும் எனக்கு தந்தீர் உன்னுடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது உன்னுடைய காரண்யம் என்னை பெரியவன் ஆக்கும் மாமேன் ஆவி சொல்றான் எனக்கு யுத்தம் பண்ண தெரியாது கத்தரே யுத்தத்திற்கு பழக்க பழக்கவிக்கிறார் ஜெயம் எடுக்கிற பெலனை பெற்றுக்கொள்ள அவரே அவனை தகுதிப்படுத்துகிறார் ஆல லூயா நீ கவலைப்பட வேணாம் என்னால ஜெயம் எடுக்க முடியலையே என்னால முன்னால நிக்க முடியலையே சிலர் சொல்லுவாங்க நான் ராசி கெட்டவங்க சொல்லுவாங்க என்ன ராசி நீ போய் நின்னாலே அதிர்ஷ்டம் அல வேணாம் நீ போய் நின்னாலே ஆசீர்வாதம் ஆல லுயா ஜெயகிறிஸ்து உன்னோடு கூட இருக்கிறார் ராமேன் அவ பாருங்களேன் கத்தி எடுக்காம ஈட்டி எடுக்காம பட்டையத்தை எடுக்காம கேடயத்தை எடு எல்லாத்தையுமே எடுக்காமையே கர்த்தர் ஜெயித்தது போல தாவிது ஜெயித்து காண்பித்தான் நல்லவா ஹால லூயா வார்த்தையை சொல்லி மத்திய நான்கு ஒண்ணு பத்த வாசிக்கும் பொழுது சத்துரு வசனங்களை பேசினான் கர்த்தர் வார்த்தைகளாலே ஜெயம் எடுத்தார் ஹால அதுதான் பாருங்க நம்முடைய வாயின் வார்த்தைகளாலே நாம் ஜெயம் எடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் அப்ப வல்லமைய பேசுங்க வசனத்தை பேசுங்க நல்லதை பேசுங்க கிறிஸ்துவின் வார்த்தையை பேசுங்க நம்ம பேசும்போது தேவையற்ற வீண் அலப்பறையை பேசக்கூடாதுங்க அடுத்தவங்களை சொல்ற வார்த்தை கரைப்படுத்துற வார்த்தை கேவலப்படுத்துற வார்த்தை வேண்டாம் எவ்வளோ வார்த்தை இருக்குது முப்பத்தஞ்சு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி எண்பது எழுத்து பரிசுத்த வேதாங்கமத்துல நமக்கா எழுதி வைத்து வைத்து இருக்கிறாரு அதை பேசுவோமாக நீங்கள் கேட்க நீங்கள் பேச வேண்டும் நீங்கள் மற்றவர்கள் கேட்க நீங்க பேசணும் இல்லையா நான் கேட்கறதுக்கு நான் பேசணும் இல்லையா நான் கேட்டதுன்னு கேட்டு கீழ்ப்படிய முடியும் அப்பாலே போ சாத்தானே எனக்கு போ பாருங்க பதினேழு வாசிக்கும் பொழுது கோலியாத்தை ஜெயிக்க தாவிது வார்த்தையை பயன்படுத்தினான் அதுதான் முக்கியம் பாருங்க இன்றைக்கு உன்னை என் கையில் என் தேவன் ஒப்பு கொடுப்பார் உன் தலையை உன்னை விட்டு வாங்கி இஸ்ரேலில் தேவன் உண்டு என்று பூமியின் ஜனங்கள் தெரிந்து கொள்வார்கள் விசுவாச வார்த்தையை பேசினான் ஜெயம் எடுத்தான் எப்படிங்க நீதி மொழிகள் பதினெட்டு இருபத்தி ஒன்று சொல்லுகிறது மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும் அதில் பிரிய படுகிறவர்கள் கனியை புசிப்பார்கள் அதை இல்லை அதில் கனியை அப்ப ஜீவனுள்ள வார்த்தைகள் ஆசிர்வாதம் நிறைந்த வார்த்தைகள் நன்மை நிறைந்த வார்த்தைகள் உண்மை நிறைந்த வார்த்தைகளை பேசும் பொழுது அதன் கனியை புசிக்கக்கூடிய பிள்ளைகளாய் கருத்தவளை மாற்றுவார் அப்ப வல்லமை நிறைந்த வார்த்தைகளை பேசுங்க வாழ்வழிக்கக்கூடிய வார்த்தைகளை பேசுங்க அதை விட்டுட்டு தேவையற்ற வார்த்தை வீண் நலப்பெற வார்த்தை அமங்கலமான வார்த்தை நிறுத்து ஜெயம் எடுக்கிற வார்த்தைகளை பேசுங்க உங்களுக்குள்ளே கர்த்தர் அப்பேற்பட்ட ஜெயம் எடுக்கிற பலனை வைத்து வைத்திருக்கிறாரு இன்றே இப்பொழுதே அந்த பலன் உங்களுக்குள்ள பெரிய ஆசுராத்தை கொண்டு வருவதாக ஒரு விஷய கண்களை மூடுவோம் ஹால லூயா ஹால லூயா ஹால லூயா அப்பா சோத்திரம் ஆண்டவர அற்புதமான ஆசிரியப்பட திருநாளில பார்த்து கொண்ட பிள்ளைட வாழ்க்கையில வெற்றி ஜெயமெடுக்க தேவன் கிருவி தருவீதாக தோல்வியில் தோற்று போகட்டும் கடின உழைப்பு ஒரு நாள் விரைமாய் வீணாய் போக வேண்டாம் ஏசு கிறிஸ்துவின் நாமத்திலான தேவனை தான் செய்ய முடியாத திருப்பாதங்களிலே தாழ்மையாய் கொடுத்து ஜபித்து ஜெயமெடுக்கிறோம் ஜீவன்ல நல்லப்பிதாவே ஆமேன் ஆமே கர்த்தவனு ஆசை வதிப்பாறாங்க பிரைசலான்